வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
இப்ப இந்த பிஜேபிய பார்த்து பயந்து நிறைய பேர் பென்ஷன் வாங்குறதுக்கு கூட பெரியவங்களை வெளியில அனுப்ப மாட்டேன்றாங்க. ஏதாவது பேசி கட்சியில சேர்த்துக்கிட்டு உறுப்பினர் அட்டை கொடுத்துடுவாங்கன்னு இவங்கெல்லாம் பேசுறாங்க. தமிழ்நாட்டுல எத்தனையோ ஏழைங்க இருக்காங்க. இருக்கிற ஏழைங்க பத்தாதுன்னு இன்னொருத்தர் கிளம்பி வந்திருக்காரு. அடுத்த ஆட்சி எங்க தலைமையில தான் அமையும். அண்ணாமலை. அந்த அண்ணாமலைக்கு ஒண்ணுமே தெரியாது. அவரு ஒரு கட்சிக்கு தலைவரா இருக்கிறத விட கல்யாணத்துல வீடியோ எடுத்து பொழைச்சிருந்தா கூட இன்னும் கொஞ்சம் முன்னேறி இருப்பாரு. அந்த அண்ணாமலை எங்களை பார்த்து சொல்றாரு, 4 வருஷம் அதிமுக ஆட்சியில இருந்தது எங்க சப்போர்ட்லன்னு. போனா போட்டோம், விட்டுட்டா வீணா போயிடுவாங்களேன்னு தூக்கி சுமந்தா எங்களையே போட்டு பாக்குறீங்களா? இந்த அண்ணாமலை லட்சணம் ஆட்சி லட்சணம் எல்லாம் எங்களுக்கு தெரியாதா? வாயில வடை சுடுறத வழக்கமா வச்சுக்கிட்டு நிறைய பேர் அரசியலுக்கு வந்துடுறாங்க மக்களை ஏமாத்தலான்னு. அண்ணாமலை சொல்றாரு, பாஜக ஆட்சிக்கு வந்தா ஒரு வீட்டுக்கு ஒரு அரசு வேலை தருவாரா? ஏன் வடக்குல 10-15 மாநிலத்துல பாஜக தானே ஆட்சி பண்ணுது. ஆனா பாத்தீங்கன்னா பார்க்கர்ல இருந்து பானிபூரி விக்கிற வரைக்கும் வடக்குல இருந்து தமிழ்நாட்டுக்கு வேலை தேடி வராங்க. எதுக்கு வராங்க? அந்த வேலை இல்லைன்னு தானே வராங்க. யார்கிட்ட வந்து ஏமாத்துறாங்க? இவங்க எதை வேணுமானாலும் பேசலாம்னு நினைச்சுக்கிட்டு பேசுறாங்க. இதெல்லாம் எங்க கிட்ட பேச முடியாது.
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.